அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒருத்தர் அதிர்ஷ்டசாலியா இல்லையா அப்படிங்கிறதுங்க எதை வச்சு நாம் முடிவு பண்ணுறோம்? அவங்க வாழுற வாழ்க்கை, அவங்களுக்கு கிடைக்கிற செல்வங்கள், வசதிகள், அவங்க நோயிலிருந்து விடுபடுறது, இப்படி ஏராளமானதை வச்சு தான் நம்ம ஒருத்தரை அதிர்ஷ்டசாலி அப்படின்னு முடிவு பண்ணுறோம். ஆனால் ஒருத்தர் கதையை பற்றி படித்தேங்க, அவருக்கு நடந்த நிகழ்வை பற்றி படித்தேன். இது அதிர்ஷ்டம்னு சொல்கிறதா துரதிர்ஷ்டம்னு சொல்கிறதான்னு தெரியல. கடைசியில் அவர் அந்த நிகழ்வை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இது இப்போ தான் நடந்த ஒரு 100 ஆண்டுக்குள்ளே நடந்த ஒரு செய்தியை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஃப்ரேன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராங்க. ஃப்ரேன் செலாக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவருக்கு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் ரயிலில் பயணம் பண்ணுறார். ரயில் பயணம் எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அந்த ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஆனந்தமாக போகலாம். அவர் ரயிலில் ஒரு ஊருக்கு போகிறாரு. அப்படி போயிட்டுருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ரயில் தடம் புரண்டுடுச்சு. தடம் புரண்ட வேகம் என்ன ஆயிட்டுது, பக்கத்தில் இருந்த ஒரு நீர்நிலையில் அந்த பெட்டி அப்படியே விழுந்துட்டு. ஒரு 17 பேர் அதில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே சாஞ்ச உடனே எல்லாரும் இறந்துட்டாங்க. இந்த ஃப்ரேன் மாத்திரம் என்ன பண்ணார், தட்டு தடுமாறி நீந்தி வெளியில் வந்துட்டார். வந்த உடனே பார்த்தா அவ்வளோ பேரும் இறந்துட்டாங்க. ரொம்ப அவருக்கு மனசுக்கு கஷ்டமாக போயிட்டுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இன்னும் நம்ம ரயில் பயணத்திலேயே நம்ம போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிவிட்டு விமானத்தில் போயிடலாம், ரொம்ப அவசரமாக போக வேண்டியது இருந்ததுன்னா விமானத்தில் பயணம் பண்ணலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் விமான பயணத்தை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த மாதிரி அவர் விமானத்தில் ஏறி போகிறதுக்கு விமானம் மேலே ஏறிடுச்சு. திடீர்னு பார்த்தா விமான கதவு உடஞ்சிக்கிட்டுது. எப்படி இருக்குது பாருங்கள், விமானம் நடத்துகிற அந்த நிர்வாகம், கதவு உடச்சிக்கிட்டுது. உடச்சிக்கிட்ட வேகம் உள்ளார இருந்தவங்கெல்லாம் அந்த இதில் நிலை தடுமாறின வேகத்தில் உள்ளேருந்து நிறைய பேர் கீழே குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாரும் குதிக்கிறாங்க, இவரும் குதிக்கிறார், அந்த ஃப்ரேனும் அதுலேருந்து குதிக்கிறார். எல்லாரும் குதிச்சு அங்கங்கே விழுந்து இறந்து போயிடுறாங்க. ஆனால் இவர் குதிக்கும் போதுங்க அந்த பக்கத்தில் ஒரு வைக்கோல் போரில் குதிக்கிறார். வைக்கோல் போரில் குதிச்சா என்ன ஆகும்? சிறு அடிதான், காயம்தான், அதோட அவர் உயிர் பழிச்சிடுறாரு. நம்ம எப்படி சொல்லுவோம், அப்பா பெரிய அதிர்ஷ்டக்காரம்பா நீ அப்படி தானே சொல்லுவான். அதுலேயும் அவர் தப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இது என்ன ரயிலும் இப்படி ஆயிடுச்சு, இதுவும் இப்படி ஆயிடுச்சு. ஆனால் கட்டாயமாக வெளியில் போகிற வேலை வரும் இல்லைங்க, அதுக்காக என்ன வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க முடியுமா எங்கேயுமே போகாமல்?
சரி, இது ரெண்டும் வேண்டாம், இது ரெண்டும் நமக்கு ஒன்றும் ஒத்து வரல, பஸ்ஸில் பயணம் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, பஸ்ஸில் போகிறாரு. போயிட்டுருக்கும்போது ஓட்டிக்கிட்டு போன டிரைவர் எந்த மனநிலையில் இருந்தாரோ என்ன ஆச்சோ தெரியல, பஸ்ஸு நேராக ஆற்றுக்குள்ளே போயிட்டு. இப்போ கூட பிளாட்ஃபார்ம் மேலெல்லாம் ஏறி போயிடுதில்ல பஸ்ஸு, எங்கெங்கே போய் ஏறுது, எதை எதை போய் இடிக்குது, அந்த மாதிரி அப்போவும் இருந்திருக்கும் போல இருக்குது. போய் ஆற்றுக்குள்ளே போய் விழுந்துருச்சு. விழுந்த உடனே இந்த ஃப்ரேன் என்ன பண்ணுறாரு, அதுலேருந்து தப்பிச்சு வெளியில் வந்துடுறாரு. ச்சே, ரொம்ப மோசம் இப்போ அந்த பயணம் பண்ணுறது, ஓட்டுறவங்க ஒருத்தரும் சரி கிடையாது, நம்மளே கார் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிவிட்டு நேராக பெட்ரோல் பங்க்கு போகிறாரு. பெட்ரோல் போடுறாரு. பெட்ரோல் என்ன ஆகிடுதுங்க, கவனிக்காததுனால அந்த பெட்ரோல் போட்டிருக்காங்கல்ல அந்த இதில் இருந்து வெளியில் வழிய ஆரம்பிக்குது. அந்த டேங்க்லேருந்து அப்படி வழிஞ்ச வேகம் டக்குன்னு தீ பிடிச்சிக்குது. தப்பிச்சம் பழிச்சோன்னா அதுலேருந்து அவர் அந்த பக்கத்தில் இருந்ததுனால தள்ளி வந்து அதுலேருந்து அவர் தப்பிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கவனமாக, அதுக்கப்புறம் அந்த டேங்கை நிரப்புறதுல ரொம்ப கவனமாக இருக்கார். அதோடு அவர் காரில் பயணம் பண்ணுறாரு. அப்படி பயணம் பண்ணிட்டு போகும்போது என்னாச்சு தெரியுமா, ஏர் வெண்ட் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது பாருங்கள் காரில், அந்த முன்பகுதியில். அது என்ன ஆயிடுச்சு, திடீர்னு நெருப்பு பிடிச்சிக்குது. பிடிச்ச வேகம் அதில் இருந்தால் அவர் தப்பிச்சிடுறாரு. இனிமேல் எதுவுமே வேணாம் போ அப்படின்னு ரொம்ப ஒரு கோவம் வந்துடுது அவருக்கு. இனிமேல் நான் பஸ்ஸில் போக மாட்டேன், ரயிலில் போக மாட்டேன், விமானத்தில் எதுலேயும் போகிறதில்ல, நடந்தே போகிறேன்டா, இனிமே ஆவறதாகட்டும் பார்க்குறேன் அப்படின்னு ரொம்ப அவர் நடந்து போகிறாருங்க. பிளாட்ஃபார்மில் அவர் மேலே வந்து ஒரு பஸ்ஸு மோதி கீழே விழுந்து பயங்கரமான அடி. இது இத்தனையும் நடக்கிறது எப்பன்னா ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளே இவ்வளவும் நடக்குது. அவ்வளவையும் அவர் தாண்டி சமாளித்து வந்துடுறார். அதுக்குள்ளே இப்படியே வருஷங்கள் போயிடுது. அதுக்கப்புறம் விபத்து கிபத்து ஒன்றும் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். 70 வயசு ஆகிடுது அவருக்கு. 70 வயசு ஆன உடனே அவர் மனைவி என்ன பண்ணுறா, ஒரு Lottery Ticket வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறா. இவருக்கு ஒன்றும் மனசு ஒப்பவே இல்லை, லாட்ரியாவது டிக்கெட்டாவது கிடையவே கிடையாது, வாங்கவே கூடாதுங்கிறாரு. கேட்க மாட்டேங்குது அந்த அம்மா. லாட்ரி டிக்கெட்டை வாங்கின உடனே அவருக்கு $1 மில்லியன் பணம் கிடைக்குதுங்க. அப்படியே அதை வாங்கிட்டு அவங்க வந்து ஊர் சுற்றுவதற்காக அவங்க வந்து போகிறாங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, நீ எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலிப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு விபத்துலையும் நான் உயிர் தப்புனனே, அது என்னோட அதிர்ஷ்டம்னு நான் நினைக்கிறீங்க, என்னோட துரதிர்ஷ்டம். இந்த வயதுக்குள்ளார நான் 4 திருமணம் பண்ணிக்கிட்டேங்க.
அதில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் பாருங்க, அதுதான் எனக்கு ஏற்பட்ட விபத்துன்னு சொன்னாராம் அந்த ஃப்ரேம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எது அதிர்ஷ்டம், எது துரதிர்ஷ்டம், எது நமக்கு மகிழ்ச்சி தருது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் நினச்சி பாருங்கள், உங்கள் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய துரதிர்ஷ்டங்களையும் நினச்சி பாருங்கள். அது ஒரு சுக அனுபவம் தான். சரியா? நன்றி, வணக்கம். பார்க்கலாம் நம்ம.